ஹாய் சிஸ்டர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? இது ஒரு அர்ஜென்ட் போஸ்ட்டு, அதனால தான் நான் வந்துட்டு ஒரு சின்ன வீடியோவாக போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2-3 டேஸாக நான் வந்து வீடியோ எடுத்து ப்ராப்பராக எடுத்து போடணும்னு நினச்சிட்ருக்கேன். பட் எனக்கு சில பர்சனல் கமிட்மெண்ட்ஸ் இருக்குது. உங்களுக்கே தெரியும், 2-3 மந்த்ஸாக அப்படி தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து டேரெக்டாக வீடியோவில் போடுறேன். Please bear with me. என்ன அப்படின்னா, உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொல்லியிருந்திருக்கேன். நான் வந்துட்டு என்னுடைய ஓல்டு ஜுவல்லரியை ப்ளெட்ஜ் பண்ணி வச்சுட்டு அந்த அமௌண்ட்டில் தான் வந்து நான் நியூ ஜுவல்லரி லாஸ்ட் இயர் எடுத்தேன். 2,75,000 நான் லோன் எடுத்தேன். 1,75,000 நான் இது வரைக்கும் கட்டியிருக்கேன், along with interest 4,000. அதுக்கப்புறம் ஒரு தடவை 8,000 இந்த மாதிரி வந்துச்சு. கிட்டத்தட்ட வந்து 12,000க்கு மேலேயே நான் வந்து இன்ட்ரெஸ்ட் கட்டியிருக்கேன் இது வரைக்கும். அதாவது நான் கட்ட கட்ட இன்ட்ரெஸ்ட் கண்டிப்பாக குறையும் இல்லையா? அந்த குறைஞ்சதில் இவ்வளோ இன்ட்ரெஸ்ட் நான் இது வரைக்கும் பே பண்ணியிருக்கேன் இந்த 2,75,000க்கு. இப்போ என்னுடைய பேலன்ஸ் வந்து 1 லேக் மட்டும் இருக்குது. நான் வந்து என்னென்னா, நான் போய் பேங்க்கில் வந்து கேட்டிருந்தேன். பட் ஓல்டாக, ஐ மீன் இதுக்கு முன்னாடி இருப்பாங்க இல்லையா, வேலை செய்கிறவங்க, ரொம்ப வருஷமாக இருப்பாங்க இல்லையா, அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் வந்துட்டு திருப்பியும் கூட இதே நகையை நீங்கள் ப்ளெஜ் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டை நீங்கள் வாங்குறதுனா வாங்கிக்கோங்க அந்த மாதிரி சொன்னாங்க. நீங்கள் பே பண்ண முடியல அப்படின்னு சொன்னாங்க. பட் அடிஷ்னலாக திருப்பியும் அசஸர் சார்ஜஸ் வரும், அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த சர்வீஸ் சார்ஜஸ்லாம் வரும்னு சொன்னாங்க. ஸோ எனக்கு இந்த மந்த் எண்டில் அமௌண்ட் வந்துடும். ஸோ அதனால் எனக்கு வேண்டாம் அப்படின்னா, அப்போ 2% இன்ட்ரெஸ்ட் மட்டும் கட்டணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் ஆஃப்டர் 2 டேஸ் வந்து எனக்கு அதுக்கப்புறம் ஒரு ஃபோன் கால் வந்தது. பேங்க்லேருந்து பேசுகிறதா தான் சொன்னாங்க. ஸோ நான் அது எந்த அளவுக்கு ரிலேபிளாக இருக்கும்னு தெரியாதனால, அந்த பேசினவங்க வந்துட்டு ரிலேபிள் பர்சனான்னு தெரியாதனால நான் போஸ்ட் போடலை. பட் இப்போ வந்து ஜஸ்ட் now இப்போ தான் வந்து அந்த இது வந்து கன்ஃபார்ம் ஆச்சு. அதனால தான் இமீடியட்டாக ஒரு வீடியோ போட்டேன். அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அது பழைய ரூலு. இப்போ ஆர்பிஐயோட நியூ ரூல் கனரா பேங்க்கில் எப்படி அப்ளை ஆகுதுன்னா, கனரா பேங்க்குன்னு இல்லை, மோஸ்ட் ஆஃப் the banks இப்படி தான் இருக்கும். நீங்கள் என்னைக்கு வந்து கட்டணுமோ அந்த உங்களுக்கோட பீரியட் கொடுத்துருப்பாங்க இல்லையா, 1 இயர், அந்த டேட் வரைக்கும் அவங்க வெயிட் பண்ணுறாங்க. இப்போ லாஸ்ட் இயர் நான் இன்றைக்கி தான் 18th அன்றைக்கி தான் எடுத்திருந்தேன். ஸோ இன்றைக்கி வரைக்கும் இப்போது மணி என்ன? ஓகே, இப்போ ஒரு 10:30க்கு மேலே ஆயிடுச்சு, 10 இருக்குது. ஸோ 10க்கு மேலே ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து எனக்கு இருந்த பேலன்ஸ் அமௌண்ட் எல்லாமே ஸ்வைப் பண்ணி எடுத்தாச்சு.
ஸோ இதுதான் எனக்கு வந்த மெசேஜ். இன்றைக்கி டேட் இருக்குது பாருங்கள். ஸோ எதுக்கும் இருக்கட்டுமே நான் எடுத்து வச்சுட்டு மினிமம் அமௌண்ட்டாக இதை 2500 வச்சுருந்தேன். ஸோ ஒரு 10 மணி போல் டோட்டலாக வந்து எல்லாத்தையுமே எடுத்த மெசேஜ் வந்து வந்துச்சு. ஸோ இது ட்ரூன்னு கன்ஃபார்ம் ஆனதுனால தான் நான் உங்களுக்கு இந்த போஸ்ட் இப்போ போடுறேன்.
ஸோ என்னென்னா, அவங்க சொன்ன மாதிரி தான் நடந்திருக்கு. என்ன அக்கௌண்ட்டில் என்ன அமௌண்ட் இருந்தாலும் நம்ம கட்டுற வரைக்கும் அந்த அமௌண்ட், அதாவது என்ன சொல்கிறது, நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டு நீங்கள் கட்டணுமோ அந்த அமௌண்ட் வரைக்கும் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு என்ன மாதிரி பணம் வந்தாலும் வந்து ஸ்வைப் பண்ணிகிட்டே எடுத்துருவாங்கன்னு சொன்னாங்க. ஸோ இப்போது அந்த மாதிரி தான் நடந்தது. என் அக்கௌண்ட்டில் இருக்கிற எல்லா பணமும் வித் இப்போ ஜீரோ பேலன்ஸு. ஸோ இதுதான், அதனால தான் எமர்ஜென்சி போஸ்ட் மாதிரி போடுறேன். இது எதுக்காக இதை நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இன்கேஸ் யாராவது வீட்டில் எமர்ஜென்சி இருக்கும், ஒரு மெடிக்கல் செலவு இருக்கும், ஏதாவது இருக்கும், ஒரே ஒரு அக்கௌண்ட்டு தான் நீங்கள் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க. அந்த அக்கௌண்ட்டில் இன்கேஸ் நீங்கள் பணம் வச்சுருந்தீங்க அப்படின்னா உங்களோட டேட் வரத்துக்கு முன்னாடியே அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணி கொஞ்சம் வச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து அவங்க சொன்னது வந்து ரிலேபிளாக இல்லைன்றதுனால, பர்சனாக என்னன்னு தெரியாதனால நான் சொல்லலை. பட் இப்போ கன்ஃபார்மாக ஆயிடுச்சு. என்னோட அமௌண்ட்டு வந்து டோட்டலாக எடுத்துட்டாங்க. எனக்கு எதுக்கும் இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு நான் கொஞ்சம் டெபிட் பண்ணி வச்சுருந்தேன். ஸோ அதனால ஃப்ரெண்ட்ஸ், யாராவது உங்களுடைய லோன் அமௌண்ட்டு நீங்கள் ப்ளெஜ் பண்ணுறி வச்சுருந்தீங்க அப்படின்னா, இருக்குன்னா தயவு செஞ்சு போயிட்டு நீங்கள் எடுத்துருங்க. நான் உங்களுடைய கொஞ்சம் அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணி வச்சுக்கோங்க. உங்களோட லோன் அமௌண்ட்டை ரீபே பண்ண பாருங்கள். நான் ஆல்மோஸ்ட் வந்து 1,75,000 கட்டினாலும் 1 லேக் இருக்குது. எனக்கு இந்த மந்த் எண்டு அமௌண்ட் வரும். அதனால தான் வந்துட்டு நான் வந்து ஆல்ரெடி போய் கேட்டிருந்தேன். பட் பேங்க்கில் இருக்கிறவங்களுக்கே இந்த தகவல் தெரியலன்றது தான் ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இது வந்து தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு கால் பண்ணி சொல்லுவாங்க. அந்த மாதிரி சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, உங்களுக்கெல்லாம் அந்த மாதிரி யாராவது கால் வந்துருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்டில் ஒரு ஹைஃபை கொடுங்க. அண்டு இது ஒரு அவேர்னஸ் போஸ்ட்டு. இந்த மாதிரி யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது வச்சுருந்தாங்க அப்படின்னா ப்ளீஸ் அவங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள் இந்த மெசேஜை. இது வந்து கனரா பேங்க்கில் என்னோடய அக்கௌண்ட் இருக்குது, இது நடந்துருச்சு. ஸோ உங்களுடைய RBI rules இப்போ கனரா பேங்க் மட்டும் இல்லையே, எல்லாத்துக்கும் அப்ளிகபிள் ஆகும் தானே. ஸோ அதனால் சேஃபாக எடுத்து வச்சுக்கோங்க சிஸ்டர்ஸ். பாய்.